வீரா சீரியல் ரிவ்யூ பார்க்கலாம். என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மாறன் வீரா கிட்ட, இங்கே பாரு, நம்ம அப்பா கிட்ட ராகவனுக்கும் கண்மணிக்கும் டைவர்ஸ்னு நம்பிட்டு இருக்காரு பாரு, நீ நானும் பிரிஞ்சா கூட அவர் விட்டு தொலைஞ்சது அப்படின்ட்டு போயிடுவார். அவங்கள போய் நினச்சிருக்காரு பாரு, நீ பெரிய ஆளு தான் அப்படின்னு சொல்லிட்டு, இது எல்லாத்துக்கும் காரணம் நீ தான் மாறா. அன்னைக்கே நீ கையெழுத்தை போட்டிருந்தனா இந்த பிரச்சனை வந்திருக்காது. இப்போ பாரு, உன்னால் ஒரு பெரிய கலவரமே இங்கே வந்துருச்சுன்னொன்னே. இங்கே பாரு வீரா, நான் திரும்பவும் சொல்கிறேன், நீ வந்து இப்படியே இதை விட்டுடு. அவர் ஏதாவது நினச்சிட்டு போட்டும், பிரச்சனை வரப்போ பார்த்துக்கலான்னொன்னே. சரி, ஒரு வேளை மாமா இதை பற்றி கண்மணிக்கிட்ட கேட்டுட்டாரு அப்படின்னா என்ன பண்ணுறது? நம்ம ரெண்டு பேரும் மாட்ட வேண்டியதுதான், வேற என்ன வழி? அவங்க ரெண்டு பேரும் சொல்லிடுவாங்க, சத்தியமாக நான் வந்து டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ண நாங்கள் சந்தோஷமாக இருக்கோங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. ராகவனை சொல்லவே வேணாம், சூடம் அடித்து சத்தியமே பண்ணிடுவான். இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல என்னோட. சரி, நடக்கும்போது பார்த்துக்கலான்ட்டு மாறன் போயிடுறாரு. அதுக்கப்புறம் வீட்டில் எல்லாரும் சாப்பிட உட்காந்துருக்கும்போது மாறன் நல்ல வேளை செஃப்பு போயிட்டாரு, இப்போ வள்ளியை தானே சமைச்சாங்க, அப்போனா சாப்பாடு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, டேய் ராகவா நீ நல்லா சாப்பிடு, என்னடா கொறுக்கிட்டு இருக்க, நிறைய சாப்பிட்றான் அப்படின்னு சொல்லிட்டு நக்கல் பண்ணிகிட்டு இருப்பாரு. அப்போ ராமச்சந்திரன் வராரு, கார்த்தியும் வராங்க சாப்பிட. கண்மணி சாப்பாடு எடுத்து வைக்கும்போது, வேண்டாமா உன் கையால் எனக்கு சாப்பாடெல்லாம் வைக்காத, வீரா நீ வந்து பரிமாறு அப்படின்னு சொல்லிடுறாரு ராமச்சந்திரன். இதை கேட்ட கண்மணி என்னாச்சு அப்படின்னு கேள்வி கேட்கும்போது, இங்கே பாருமா, உனக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் என்கிட்ட தானே நீ சொல்லணும், எப்படி இப்படி ஒரு முடிவு எடுத்த? எல்லாம் நான் வந்து தகப்பனாக இருந்து இந்த பிள்ளைங்கள்லாம் வளர்த்துருக்கனே தவிர நான் நல்லபடியாக தான் வளர்த்துருக்கேன். உனக்கு பிடிச்சி தானே இந்த கல்யாணத்தெல்லாம் பண்ணணும். அப்படி இருக்கும்போது எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்ல வேண்டியது தானே. என்னை அப்பா மாதிரி பார்த்துருந்தீங்கன்னா சொல்லியிருப்பீங்கல்ல. உங்கள் இஷ்டத்துக்கு பண்ணீங்கன்னா எனக்கு என்ன இந்த வீட்டில் மரியாதை இருக்குது, என்கிட்ட சொல்லணுமா இல்லையா என்ன பிரச்சனையாக இருந்தாலும் அப்படின்னோடனே, எதை பற்றி பேசுகிறீங்க ஒன்றும் புரியலையே அப்படின்னு கண்மணி சொன்னோன்னே, ராமச்சந்திரன் டைவர்ஸ் பேப்பரை எடுத்துகிட்டு வந்து கண்மணிகிட்ட கொடுத்து, இதெல்லாம் என்னம்மா என்ன காரியம் பண்ணி வச்சிருக்க, ராகவா நீயும் இதுக்கு வந்து உடந்தையா? என்கிட்ட எதாக இருந்தாலும் நீங்கள் சொல்லியிருந்தீங்கன்னா நான் எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் பேசி தீர்த்து வச்சுருப்பேன், உங்களுக்கு செய்யாமல் இருப்பேனா? நீ எனக்கு அடுத்து நீ தான் எல்லாமே நினச்ச, நீயும் சேர்ந்துக்கிட்டு இதை பண்ணியிருப்பேன்னு நான் நினைக்கலடா அப்படின்னோடனே, இதை பார்த்துட்டு கண்மணி இது யார், நான் நான்லாம் வாங்கலையே அப்படின்னு ஒரு நிமிஷம் யோசித்து பார்த்துட்டு, ஐயோ இந்த படிவம் வந்து நான் முன்னாடி கோச்சிக்கிட்டு எங்கள் அம்மா வீட்டில் இருந்தேன்னே, அப்போ இது வந்து நான் வாங்கி வச்சுருந்தேன் இவர் மேலே கோபத்தில், அதுக்கப்புறம் தான் நீங்கள் தான் சமாதானப்படுத்தி என்னை கூப்பிட்டு வந்துட்டீங்கல்ல, அப்புறம் ஏன் நான் வந்து இது தெரியாமல் வீட்டுக்கு வந்துருச்சு, இதை முதல்ல கிழிச்சு போட்டுருங்க, இதெல்லாம் வந்து நான் தெரியாமல் செஞ்சது தான், நான் இந்த மாதிரி குடும்பத்தில் மருமகளாக வாழ்கிறதுக்கு நான் ரொம்ப கொடுத்து வச்சுருக்கணும். அதுவும் இல்லாமல் இவர் என்ன நல்ல முதல் மரியாதை கொடுத்து நல்ல மனைவியாக நடத்துகிறாரு. இவரை விட்டுட்டு போக எந்த பொண்ணுக்கு தான் மனசு வரும்? இப்படியாப்பட்ட குடும்பம் கிடைக்கிறதுக்கு நான் கொடுத்து வச்சுருக்கணும். அப்படி இருக்கும்போது இதையே நான் வாங்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிழிச்சு போட்டு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் வீரா தான் வாங்கியிருப்பாளோ அப்படின்னு கண்மணி வந்து ஐடென்டிஃபை பண்ணிடுறாங்க. அப்போ ராமச்சந்திரன், நல்ல வேலைம்மா, இப்போ தான் எனக்கு மனசு சந்தோஷமாகவே இருக்குது, உன் கையால் சாப்பாடை போடு கண்மணி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நல்ல வேளை நீ ஏதோ தப்பான முடிவு எடுத்துருவியோன்னு நான் கூட பயந்துட்டேன். இது மாதிரி முடிவு எடுத்தீன்னா உங்கள் அம்மாவோட நிலமை என்ன ஆகும் யோசிச்சு பார்த்துருக்கணும்ல. சரி, அதான் எந்த பிரச்சனையும் இல்லையே அப்படின்னு சொன்னோன்னே, வீரா இது வந்து உன் வேலை தானா? சரி வீரா, நான் உனக்கு இந்த விஷயத்தில் உனக்கு துணையாக தான் இருப்பேன். நீ இப்போ எடுத்திருக்க பிற டைவர்ஸ் முடிவு இதான் நல்ல முடிவு அப்படின்னு மனசில் வந்து கண்மணி வந்து சொல்லிக்கிறாங்க. அதுக்கப்புறம் கடையில் வீராவை காமிக்கிறாங்க. அவங்க கணக்கு எழுதிக்கிட்டு இருப்பாங்க. பக்கத்திலே இன்னொரு சேல்ஸ் கேர்ள் வந்து கணக்கெல்லாம் சொல்லிகிட்டு இருக்கும்போது மாறன் வீராவை வந்து பார்த்துக்கிட்டே இருக்கும்போது, இவங்க மாறன் உங்களை தான் பார்த்துட்ருக்காரு அப்படின்னு அவங்க வந்து வீராட்டை வந்து சொல்கிறாங்க. அண்ணன் வந்து உங்களை வீட்டிலே வச்சுருந்தா பார்த்துக்கிட்டே இருக்க முடியாது அப்படின்னு தான் கடைக்கு வர சொல்லியிருக்காங்க போல இருக்குது அப்படின்னோடனே, நான் ஒரு விஷயம் சொல்லட்டுமா, அண்ணனை சுற்றி ஏகப்பட்ட பொண்ணு சுற்றிக்கிட்டு இருந்தாங்க. அண்ணன் யாரையுமே ஆனால் திரும்பி பார்க்கல. சொல்லப்போனால் காலேஜ் பொண்ணுங்கள்லாம் இங்கே தான் வந்து ட்ரெஸ் எடுக்க வருவாங்க. அப்போ அந்த சாக்கில் அண்ணங்கிட்ட பேசுவாங்க. ஏன் இவ்வளோ ஏன் ஒரு பொண்ணு பச்சை குத்த கூட போயிட்டா, அண்ணன் தான் அட்வைஸ் பண்ணி இந்த மாதிரிலாம் செய்யக்கூடாது அப்படின்னு அனுப்பி வச்சாரு. உண்மையாகவே சொல்கிறேன்னொன்னே, ஏ காதில் பூ சுத்தாத, இதெல்லாம் ஒரு விஷயம்னு சொல்லிகிட்டு இருக்கியே. ஆமாம் ஆமாம், நீ சொல்கிறதெல்லாம் நான் நம்பிட்டேன் தான். இவனை போய் எல்லாரும் சுற்றிக்கிட்டு இருந்தாங்களா அப்படின்னு மாறன் சொல்லவும், உண்மையிலேயே சொல்கிறேன், நீங்கள் ரொம்ப கொடுத்து வச்சவங்க தான். யாரையுமே அண்ணன் வந்து இது வரைக்கும் திரும்பி பார்த்ததில்ல. உங்களை வந்து செலக்ட் பண்ணியிருக்காரு பார்த்தீங்களா. இன்னொரு விஷயம் சொல்கிறேன், அதையும் கேளுங்க. எல்லாரும் நீங்கள் கல்யாணம் ஆன புதுசில் கடைக்கு வந்தப்போ எல்லாம் விஷ் பண்ணாங்களே, எல்லாம் மனசளவில் விஷ் பண்ணல, மனசில் பொறாமையை நிறைய பொண்ணுங்க வச்சுக்கிட்டு தான் விஷ் பண்ணாங்க. நமக்கு கிடைக்கலையே மாறன், உங்களுக்கு கிடைச்சிட்டாங்களே அப்படிங்கிற பொறாமை தான் அப்படின்னோடனே, ஏ சும்மா கணக்கு வேலையை பாரு, எதுக்கு இப்போ தேவையில்லாத பேசிகிட்டு இருக்க, அவனுக்கு எதுக்கு இவ்வளோ பில்டப் கொடுக்குறன்னொன்னே, உங்களுக்கு உண்மையாக தெரியாது மாறனை பற்றி அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ணன் அங்கே ட்ரெஸ்ஸு விற்கிற ஸ்டைலை பாருங்களேன், எப்படியெல்லாம் விற்கிறாருன்னு பார்த்தீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. நீ போய் வேறு வேலையை பாருன்னு சேல்ஸ் கேர்ளை வந்து வீரா அனுப்பணுன்னா மாறன் கிட்ட வராரு. வீரா இங்கே பாரு, அடுத்த பக்கெட் லிஸ்ட்லாம் என்ன வச்சுருக்க அப்படின்னு சொல்லுனோடனே கார்த்தி அங்கே என்ட்ரி ஆகுறாரு. அப்போ வீரா என்னது பக்கெட் லிஸ்ட்னா அப்படின்னோடனே நானே சொல்கிறேன் அப்படின்னு வீரா, இவருக்கு ஏதோ நிறைய ஆசைகள்லாம் இருக்கான், அதை வந்து ஒன்று ஒன்றா நிறைவேற்றணுமா, அதான் பக்கெட் லிஸ்ட்டு அப்படின்னோடனே ஆ நல்ல விஷயந்தான். ராகவனுக்கு சின்ன வயசுலேருந்து நினச்ச எல்லாத்தையுமே அப்பா வாங்கி கொடுத்துருக்காரு. ஆனால் மாறனுக்கு எதுவுமே கிடைக்கல. அதனால் லிஸ்ட்டும் பெருசாக இருக்கும், ஆசையும் அதிகமாக இருக்கும். நீ ஒன்று ஒன்றா நிறைவேத்திரு மாறனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ டிவியில் ஆடு ஓடுது, மாறன் வீரா நடித்த ஆடு. அதை பார்த்துட்டு எவ்வளோ நல்ல பேராக பண்ணியிருக்கீங்க பார்த்தீங்களா அப்படின்னு கார்த்தி சொல்லிட்டு இருக்காரு. அந்த ஆடை பார்த்து மூணு பேரும் சிரித்து கை நீட்டி பேசிகிட்டு இருக்கும்போது கண்மணி அந்த இடத்துல கணக்கு எழுதிக்கிட்டு இருக்கிறவங்க, உங்களுக்கெல்லாம் என்ன கொழுப்பு, என்ன பார்த்தே நக்கல் பண்ணி சிரிக்கிறீங்களா, இருங்க உங்களுக்கு இருக்குன்னு ராகவன்கிட்ட போய் வத்தி வச்சு விட்டுறாங்க. அதுக்கு ராகவன், அவன் உங்களெல்லாம் பார்த்து சிரிச்சிருக்க மாட்டான், வேற ஏதாவது பேசி சிரிச்சிருப்பாங்கங்கும்போது இல்லை என்ன தான் கிண்டல் பண்ணி சிரிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ராகவன் டென்ஷன் ஆயிடுறாரு.